வணக்கம் மக்களே, இதுதான் LED TV manufacturing பண்ணுற கம்பெனி. இந்த ஒரு கம்பெனியில் தான் நம்ம ப்ராடக்ட்ஸ்லாம் தயாரித்து வெளியே வருது. இது நல்ல ஒரு குவாலிட்டியான முறையில் நல்ல ஒரு க்ளீன் இடத்துல வந்து ப்ராடக்டை வந்து கிளியராக தயார் பண்ணுறாங்க. நல்ல குவாலிட்டியான mother boards, imported panels and back panels, back lights, speakers, everything நல்ல ஒரு ஃபஸ்ட் கிரேட் குவாலிட்டியில் மேனுஃபேக்சர் பண்ணி வருது. கண்டிப்பாக ஃபெஸ்டிவல்ஸ் ஆரம்பிச்சிருச்சு. நிறையா பேருக்கு இந்த எல்இடி டிவின்றது நீடட் இருக்கும். டீலர்ஸாக இருக்கட்டும் அண்டு அது பல்க் பையர்ஸாக இருக்கட்டும், தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு குவாலிட்டியான முறையில் உங்களுக்கு 1 இயர் ஃபுல் சப்போர்ட்டோட, ஏன்னா நமக்கு இதுக்கான மதர் போர்ட்ஸு அண்டு பேக்லைட்ஸ்லாம் கண்டிப்பாக ஒரு 1 இயருக்கு உங்கள் சப்போர்ட்ஸ் கொடுத்துறாங்க. இதுக்கான ஸ்டாக்ஸும் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம மதுரையில் நம்மளோட வேல்ஸ் டிவிலே இருக்குது. அதனால் நீங்கள் பல்காக வாங்குறவங்க சப்போஸ் ஃபியூச்சர்ஸில் டிவி ப்ராப்ளம் 1 இயருக்குள்ளே சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நம்ம சப்போர்ட்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். உங்களுக்கு ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நல்ல ஒரு குவாலிட்டியான டிவி உங்களோட பிராண்ட் நேமில் வேணும்னாலும் தாராளமாக நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோம். LED TV நல்ல ஒரு குவாலிட்டி அண்ட் நல்ல ஒரு சீப்பஸ்ட் ப்ரைஸில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்ஸ் அண்டு கிட்டத்தட்ட ஒரு 30 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபீல்டு. உங்களுக்கு என்ன அட்வான்ஸாக பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கும் நம்மளோட VELS TV மதுரையில்.